அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ஆட்டோட குடல் வறுவல் பார்க்க போகிறோம். சுட தண்ணியில் கல்லுப்பு மஞ்சளை போட்டு நம்ம குடலை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ சேர்த்துக்கணும். 1/4 ஸ்பூன் உப்பு நல்லா வெங்காயம் வதக்கிறதுக்கு சேர்த்துக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 4 பச்சை மிளகாவை நல்லா இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ சேர்த்துக்கணும். மீடியம் சைஸ் 2 தக்காளியை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். இப்போ இதை சேர்த்துக்கணும். 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சம் நம்ம மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் நம்ம இப்போ சேர்த்துக்கணும். அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்த குடலை சேர்த்துக்கலாம். மசாலாவோட குடல் கறி வந்து நல்லா பரட்டி எடுத்துக்கணும். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 15 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக விடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குடல் வறுவலுக்கு நம்ம மிளகு சீரகத்தை இடிச்சு எடுத்துக்கலாம். 1.5 ஸ்பூன் மிளகும் 1 ஸ்பூன் ஜீரகத்தையும் இடிச்சு எடுத்துக்கலாம். குடல் கறி வந்து பார்த்தீங்கன்னா 15 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இடிச்சு வச்சிருக்க மிளகையும் சீரகத்தையும் இப்போ அதை சேர்த்துக்கலாம். குடல் வறுவல் நல்லா சூப்பராக வந்துருச்சு. நல்லா மசாலாவோட ரொம்ப அருமையாக இருக்கு. கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். ரொம்ப சூப்பராக குடல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.